ஃபர்ஸ்ட் ஒன்று என்ன அப்படின்னா பிரம்ம சமாஜம். அதில் மேலை நாட்டு கருத்துக்களால் கவரப்பட்டு சீர்திருத்த பணிகளை முன்னெடுத்த தொடக்க கால சீர்திருத்தவாதிகளில் ஒருவர் யார் அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய். ராஜாராம் மோகன் ராய். ராஜாராம் மோகன் ராய் கற்றறிந்த மொழிகள் எவை அப்படின்னா வங்காள மொழி. அது வந்து அவருடைய தாய்மொழி. வங்காள மொழி அப்படிங்கிறது அவருடைய தாய்மொழி. அது போக சமஸ்கிருதம், அரபி, பாரசீகம் மற்றும் ஆங்கிலம். சமஸ்கிருதம், அரபி மற்றும் பாரசீகம் மற்றும் ஆங்கிலம். ராஜாராம் மோகன் ராய் எதனை எதிர்த்தார் அப்படின்னா சமய சடங்குகளையும் கேடுகளை விளைவிக்கும் சமூக மரபுகளையும். சமய சடங்குகள் மற்றும் கேடுகளை விளைவிக்கும் சமூக மரபுகள். ராஜாராம் மோகன் ராய் எந்தெந்த கருத்துக்களின் தாக்கத்தை பெற்றிருந்தார் அப்படின்னா ஒரு கடவுள் கோட்பாடு, ஒரு கடவுள் கோட்பாடு மற்றும் உருவ வழிபாடு எதிர்ப்பு. ஒரு கடவுள் கோட்பாடு மற்றும் உருவ வழிபாடு எதிர்ப்பு. ராஜாராம் மோகன் ராய் எதனை எதிர்த்து சட்டங்கள் இயற்றும்படி ஆங்கில அரசாங்கத்திற்கு விண்ணப்பித்தார் அப்படின்னா உடன்கட்டை ஏறுதல், அதாவது சதின்னு சொல்லுவோம், அதேமாதிரி குழந்தை திருமணம் மற்றும் பலாதாரா மணம். ராஜாராம் மோகன் ராய் எந்த கருத்தை முன்வைத்தார் அப்படின்னா விதவை பெண்களின் மறுமணம். விதவை பெண்களின் மறுமணம். கல்கத்தாவில் இரு நாடுகளுக்கு சென்று விதவைகளின் உறவினர்களிடம் உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை கைவிடும்படி வேண்டிக் கொண்டவர் யார் அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய். சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை ஒழித்தவர் யார் அப்படின்னா வில்லியம் பெண்டிங். சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை ஒழிக்க எந்த ஆண்டு சட்டம் இயற்றப்பட்டது அப்படின்னா 1829. 1829. சதி சட்டம் இயற்றியதில் முக்கிய பங்கு வகித்தவர் யார் அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய். சதி சட்டம் இயற்றியதில் முக்கிய பங்கு வகித்தது யார் அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய். சதி அப்படிங்கக்கூடிய சட்டம் வந்து யார் இயற்றினாங்க அப்படின்னா வில்லியம் பெண்டிங். ராஜாராம் மோகன் ராய் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் எதனை ஆதரித்தார் அப்படின்னா ஆங்கில கல்வியையும் மேலை நாட்டு அறிவியலும். ஆங்கில கல்வியையும் மேலை நாட்டு அறிவியலும். பிரம்ம சமாஜத்தை நிறுவியவர் யார் அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய். பிரம்ம சமாஜத்தை நிறுவியவர் யார் அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய். பிரம்ம சமாஜம் எப்போது நிறுவப்பட்டது அப்படின்னா 1828 ஆகஸ்ட் 20. 1828 ஆகஸ்ட் 20. ராஜா ராம் மோகன் ராய் எப்போது இயற்கை எய்தினார் அப்படின்னா 1833. 1833. எப்போது பிரம்ம சமாஜம் நிறுவப்பட்டது அப்படின்னா 1828 ஆகஸ்ட் 20. ராஜாராம் மோகன் ராய் பின் அவரது பணிகளை மேற்கொண்டவர் யார் அப்படின்னா தேவேந்திரநாத் தாகூர். ராஜாராம் மோகன் ராய்க்கு பின் அவரது பணிகளை மேற்கொண்டவர் யார் அப்படின்னா தேவேந்திரநாத் தாகூர். ரவீந்திரநாத் தாகூரின் தந்தை பேர் என்ன அப்படின்னா தேவேந்திரநாத் தாகூர். தேவேந்திரநாத் தாகூரின் 4 கொள்கைகள் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு தொடக்கத்தில் எதுவும் இல்லை, எல்லாம் வல்ல ஒரு கடவுள் மட்டும் உள்ளார், அவரே இவ்வுலகத்தை படைத்தார். அடுத்து உண்மையின் எல்லையற்ற ஞானத்தின் நற்பண்புகளின் சக்தியின் கடவுளாவார், அவரே நிலையானவர். ஃபஸ்ட்டு எதுவும் இல்லை, அதுக்கடுத்து நிலையானவர், எங்கும் நிறைந்திருப்பவர், அவருக்கு இணை யாரும் இல்லை. அடுத்து நம்முடைய வீடு பேறு இப்பிறவிலும் அடுத்த பிறவியிலும் அவரை நம்புவரையும் அவரை வணங்குவோரையும் சார்ந்துள்ளது. கடவுளை நம்புவதென்பது நேசிப்பதிலும் அவர் விருப்பத்தை செயல்படுத்துவதும் அடங்கியுள்ளது. இது அப்படியே புக்கில் 10th புக்கில் அப்படியே இருக்கும். தேவேந்திரநாத் தாகூர் எத்தகைய சீர்திருத்தவாதி அப்படின்னா மிதவாத சீர்திருத்தவாதி. கேசவ் சந்திரசன் எப்போது பிரம்ம சமாஜத்தில் இணைந்தார் அப்படின்னா 1857. கேசவ் சந்திரசன் எப்போது பிரம்ம சமாஜத்திலிருந்து விலகினார் அப்படின்னா 1866. கேசவ சந்திரசன் விலகிய பின் பிரம்ம சமாஜம் எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னா ஆதி பிரம்ம சமாஜம். ஆதி பிரம்ம சமாஜம். அடுத்து ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். இந்தியாவின் பிரம்ம சமாஜத்திலிருந்து விலகியவர்களால் உருவாக்கப்பட்ட புதிய அமைப்பின் பெயர் என்ன அப்படின்னா சாதாரண சமாஜ். ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் எந்த ஊரை சேர்ந்தவர் அப்படின்னா வங்காளம். இந்து மறை நூல்கள் முற்போக்கு வாய்ந்தவை என வாதிட்டவர் யார் அப்படின்னா ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். விதவைகளை எரிப்பதும் விதவை மறுமணத்தை தடை செய்வதும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதற்கு மறை நூல்களிலிருந்து சான்றுகளை முன்வைத்தவர் யார் அப்படின்னா ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். எதுக்கு? விதவைகள் எரிப்பது மற்றும் விதவைகள் மறுமணத்தை தடை செய்வதும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதற்கு மறை நூல்களிலிருந்து சான்றுகளை முன்வைத்தவர் யார் அப்படின்னா ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி யார் அப்படின்னா ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் பெண் கல்வியை மேம்படுத்த என்ன உதவி செய்தார் அப்படின்னா பெண்களுக்கான பள்ளிகள் நிறுவப்பட உதவிகள் செய்தார். பெண்களுக்கான பள்ளிகள். குழந்தை பருவத்திலேயே விதவைகளான சிறுமிகள் வாழ்வை மேம்படுத்த தன் வாழ்வை அர்ப்பணித்தவர் யார் அப்படின்னாலும் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் தான். விதவைகள் மறுமண சீர்திருத்த சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது அப்படின்னா 1856. விதவைகள் மறுமண சீர்திருத்த சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது அப்படின்னா 1856. எந்த இயக்கத்தின் விளைவாய் விதவைகள் மறுமண சீர்திருத்த சட்டம் இயற்றப்பட்டது அப்படின்னா ஈஸ்வர் சந்திர வித்யாசாகரின் தலைமையிலான இயக்கம். எந்த இயக்கம் அப்படின்னா ஈஸ்வர் சந்திர வித்யாசாகருடைய இயக்கம். முதல் முறையாக பெண்களுக்கான திருமண வயது சட்டம் எப்போது இயற்றப்பட்டது அப்படின்னா 1860. முதன் முறையாக பெண்களுக்கான திருமண வயது சட்டம் எப்போது அப்படின்னா 1860. முதல் முறையாக பெண்களுக்கான திருமண வயது சட்டம் இயற்றப்பட்டதற்கு காரணமாக இருந்தவர் யார் அப்படின்னாலும் ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். 1860 திருமண வயது சட்டத்தின்படி திருமண வயது எப்போ அப்படின்னா 10 வயது தான். அதே இது 1891 திருமண வயது சட்டத்தின்படி திருமண வயது என்னதான் இருக்கும் அப்படின்னா 12ஆக இருக்கும். 1925 திருமண வயது சட்டத்தின்படி திருமண வயது எவ்வளோ அப்படின்னா 13. அடுத்து வங்காளத்தை போன்று சீர்திருத்த நடவடிக்கைகளுக்கு ஆதரவு கிடைக்கப்பெற்ற மற்றொரு பகுதி எது அப்படின்னா மகாராஷ்டிரா.
அடுத்தது பிரார்த்தனை சமாஜம். ஃபஸ்ட் என்ன பார்த்தோம் அப்படின்னா பிரம்ம சமாஜம். பிரம்ம சமாஜம் யார் ஆரம்பித்தாங்க அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய். அடுத்தது பிரார்த்தனை சமாஜம். பிரம்ம சமாஜத்துக்கு இணையாக நிறுவப்பட்ட அமைப்பு எது அப்படின்னா பிரார்த்தனை சமாஜம். பிரம்ம சமாஜத்துக்கு இணையாக நிறுவப்பட்ட அமைப்பு எது அப்படின்னா பிரார்த்தனை சமாஜம். அந்த பிரார்த்தனை சமாஜம் எப்போது நிறுவப்பட்டது அப்படின்னா 1867 பம்பாய் மாநாட்டில். பிரார்த்தனை சமாஜத்தை நிறுவியது யார் அப்படின்னா ஆத்மாராம் பாண்டுரங். ஆத்மாராம் பாண்டுரங். பிரார்த்தனை சமாஜத்தின் இரண்டு மேன்மை மிக்க உறுப்பினர்கள் யார் அப்படின்னா RC Bhandarkar மற்றும் நீதிபதி மகாதேவ் கோவிந்த் ரானடே. RC Bhandarkar மற்றும் நீதிபதி மகாதேவ் கோவிந்த் ரானடே ஆகியோர் எதற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டனர் அப்படின்னா சாதி மறுப்பு மற்றும் சமபந்தி மற்றும் சாதி மறுப்பு திருமணம் மற்றும் விதவை மறுமணம், பெண்கள் மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களின் முன்னேற்றம். இதுக்காக இந்த ரெண்டு பேரும் என்ன செய்வாங்கன்னா அவங்கள வந்து அர்ப்பணிச்சிருப்பாங்க. மகாதேவ் கோவிந்த் ரானடே இந்த அமைப்புகளை நிறுவினார் அப்படின்னா இது ரொம்ப தெளிவாக பார்த்துக்கணும். விதவை மறுமண சங்கம் 1861. விதவை மறுமண சங்கம் 1861. பூனே சர்வஜனிக் சபா 1870. பூனே சர்வஜனிக் சபா 1870. தக்கான கல்விக் கழகம் 1884. தக்கான கல்விக் கழகம் 1884. அடுத்து ஆரிய சமாஜம். பஞ்சாபில் சீர்திருத்த இயக்கங்களுக்கு தலைமை ஏற்றது எந்த அமைப்பு அப்படின்னா ஆரிய சமாஜம். பஞ்சாபில் சீர்திருத்த இயக்கங்களுக்கு தலைமை ஏற்றது எந்த அமைப்பு அப்படின்னா ஆரிய சமாஜம். ஆரிய சமாஜம் யாரால் நிறுவப்பட்டது அப்படின்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி. சுவாமி தயானந்த சரஸ்வதி. ஆரிய சமாஜம் எப்போது நிறுவப்பட்டது அப்படின்னா 1875. 1875. சுவாமி தயானந்த சரஸ்வதி எழுதிய நூல் எது அப்படின்னா சத்யார்த்த பிரகாஷ். சுவாமி தயானந்த சரஸ்வதி எழுதிய நூல் எது அப்படின்னா சத்யார்த்த பிரகாஷ். ஆரிய சமாஜத்தின் கொள்கைகள் எதெல்லாம் அப்படின்னா ஒரு கடவுள் வழிபாடு, உருவ வழிபாட்டை நிராகரித்தல், பிராமணர் மேலாதிக்கம் செலுத்தும் சடங்குகள், சமூக நடைமுறைகள் ஆகியவற்றை மறுத்தல். ஆரிய சமாஜத்தின் முழக்கம் என்ன அப்படின்னா வேதங்களுக்கு திரும்புவோம். வேதங்களுக்கு திரும்புவோம் அப்படிங்கிறது தான் எதனுடைய முழக்கம் அப்படின்னா ஆரிய சமாஜத்தின் முழக்கம். ஆரிய சமாஜத்தின் முக்கிய குறிக்கோள் என்ன அப்படின்னா எதிர் மத மாற்றம். ஆரிய சமாஜத்தின் முக்கிய குறிக்கோள் என்ன அப்படின்னா எதிர் மத மாற்றம். எதிர் மத மாற்றம்னா என்ன அப்படின்னா ஆரிய சமாஜம் பிரிட்டிஷ் இந்தியாவில் நடைபெற்று கொண்டிருந்த மதமாற்ற நடவடிக்கைகளை நிறுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுது. எதனுடைய அமைப்பு, எந்த அமைப்பு? ஆரிய சமாஜம். அடுத்து பிரம்ம சமாஜம் சுத்தி இயக்கத்தை எதற்காக தொடங்கியது அப்படின்னா இஸ்லாமுக்கும் கிறிஸ்துவ மதத்திற்கும் மாறிய இந்துக்களை மீண்டும் இந்துக்களாக மாற்றுவதற்கு. அப்போ சுத்தி இயக்கம், அதாவது பிரம்ம சமாஜத்தின் சுத்தி இயக்கம் அப்படிங்கிறது இஸ்லாமுக்கும் கிறிஸ்துவ மதத்திற்கும் மாறிய இந்துக்களை மீண்டும் இந்துக்களாக மாற்ற ஏற்படுத்தப்பட்ட ஒரு இயக்கம்.
ஆரிய சமாஜத்தின் முக்கிய நோக்கங்கள்: சமூக சீர்திருத்த களத்திலும் கல்வியை பரப்பு பணிகளிலும் முக்கிய சாதனைகளை புரிந்தது. ஆரிய சமாஜம் எதனை தொடங்கியது அப்படின்னா தயானந்த ஆங்கிலோ வேத பள்ளிகள், டிஏவி பள்ளிகள்னு சொல்லுவாங்க. தயானந்த ஆங்கிலோ வேத பள்ளிகள், டிஏவி பள்ளிகள். ஆரிய சமாஜம் எப்போது இரண்டாக பிரிந்தது அப்படின்னா 1893. ஆரிய சமாஜம் எப்போது இரண்டாக பிரிந்தது அப்படின்னா 1893. ஆரிய சமாஜம் எது குறித்த கருத்து முரண்பாட்டால் இரண்டாக பிரிந்ததுன்னா தூய்மை கோட்பாடு. டிஏவி பள்ளிகளை நடத்தி கொண்டிருந்த குழுவினர்கள் மீது தயானந்த சரஸ்வதியின் தத்துவத்தை புறக்கணித்து மிக அதிகமான அளவில் மேற்கத்திய சிந்தனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதாக குற்றம் சாட்டிய நபர் யார் அப்படின்னா ரத்தானந்தா. ரத்தானந்தா அப்படிங்கிறவங்க தான் அந்த குற்றத்தை சாட்டுவாங்க. அடுத்து ராமகிருஷ்ண பரமஹம்சர். ராமகிருஷ்ண பரமஹம்சர் எந்த ஊரை சார்ந்தவர்னா தட்சிணேஸ்வரம், கல்கத்தாவில் இருக்கக்கூடிய தட்சிணேஸ்வரம். ராமகிருஷ்ண பரமஹம்சரின் கருத்து என்ன அப்படின்னா அனைத்து மதங்களும் உலகளாவிய மற்றும் எல்லாருக்குமான மூலக்கூறுகளை கொண்டுள்ளது, அவற்றை பின்பற்றினால் அவை வீடு பேருக்கு இட்டு செல்லும் அப்படிங்கிறது தான் யாருடைய கருத்து அப்படின்னா ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய கருத்து. ஜீவன் என்பதை சிவன் என்று கூறியவர் யார் அப்படின்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர். வாழ்கின்ற அனைத்து உயிர்களும் இறைவனே என்றவர் யார் அப்படின்னாலும் ராமகிருஷ்ண பரமஹம்சர். இரக்கம் தேவையில்லை, சேவையே தேவை, மனிதர்களுக்கு செய்யப்படும் சேவையே கடவுளுக்கு செய்யப்படும் சேவை என கூறியவர் யார் அப்படின்னாலும் ராமகிருஷ்ண பரமஹம்சர். ராமகிருஷ்ண மிஷனின் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டால் மக்களுக்கு கல்வி அறிவு வழங்குவது, மருத்துவ உதவி மற்றும் இயற்கை சீற்றங்களின் போது நிவாரணப் பணிகளை மேற்கொள்வது. ராமகிருஷ்ண பரமஹம்சரின் முதன்மையான சீடர் யார் அப்படின்னு கேட்பாங்க, சுவாமி விவேகானந்தர். அடுத்து சுவாமி விவேகானந்தர் பற்றி பார்க்க போகிறோம். சுவாமி விவேகானந்தரின் இயற்பெயர் என்ன அப்படின்னா நரேந்திரநாத் தத்தா. 1863 பிறந்திருப்பாங்க, 1902 மறைஞ்சிருப்பாங்க. 1893 உலக சமய மாநாடு எங்கே நடைபெற்றது அப்படின்னா சிகாகோ. 1893 உலக சமய மாநாட்டில் கலந்து கொண்டவர் யார் அப்படின்னா சுவாமி விவேகானந்தர். 1893 உலக சமய மாநாட்டில் இந்து சமயம் பற்றியும் பக்தி மார்க்க தத்துவம் குறித்தும் சொற்பொழிவு ஆற்றியவர் யார் அப்படின்னா சுவாமி விவேகானந்தர். அடுத்து எப்போது இளைஞர்களில் பலர் விவேகானந்தரால் ஊக்கம் பெற்றனர் அப்படின்னா வங்க பிரிவினையின் போது தொடர்ந்து நடைபெற்ற சுதேசி இயக்கத்தின் போது. 1905 நடைபெற்ற வங்க பிரிவினையின் போது நடைபெற்ற சுதேசி இயக்கத்தின் போது தான் விவேகானந்தர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பல இளைஞர்கள் வந்து பின்பற்ற ஆரம்பிக்கிறாங்க. அடுத்தது பிரம்ம ஞான சபை. பிரம்ம ஞான சபையை நிறுவியவர்கள் யார் அப்படின்னா மேடம் HP Blavatsky மற்றும் HS Olcott. பிரம்ம ஞான சபை எங்கு நிறுவப்பட்டது அப்படின்னா அமெரிக்கா. பிரம்ம ஞான சபை எங்கு நிறுவப்பட்டது அப்படின்னா அமெரிக்கா. பிரம்மஞான சபை இந்தியாவில் எப்போது நிறுவப்பட்டது அப்படின்னா இது ரொம்ப முக்கியம், 1886 சென்னை அடையாறில். 1886 சென்னை அடையாறு. அதே இது பிரம்மஞான சபை பொதுவாக எங்கு நிறுவப்பட்டது அப்படின்னா ஃபஸ்ட்டு அமெரிக்கா 1875.
நம்ம இந்தியாவில் வந்து 1886 சென்னை அடையாறில். அடுத்து இந்தியாவில் பிரம்மஞான சபை எதில் முக்கிய பங்காற்றியது அப்படின்னா பௌத்தம் மற்றும் அதாவது பௌத்தத்தை வந்து புத்துயிர் பெறுவதில் தான் முக்கிய பங்காற்றும். ஆல்காட்டின் மறைவுக்கு பின் பிரம்மஞான சபையின் தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னா அன்னி பெசன்ட் அம்மையார். அன்னி பெசன்ட் வைத்த கோரிக்கை என்ன அப்படின்னா இந்தியாவிற்கு தன்னாட்சி வழங்கப்பட வேண்டும். 1916 அன்னி பெசன்ட் வைத்த கோரிக்கை என்ன அப்படின்னா இந்தியாவிற்கு தன்னாட்சி வழங்கப்பட வேண்டும். அன்னி பெசன்ட் தொடங்கிய பத்திரிகையின் பெயர் என்ன அப்படின்னா நியூ இந்தியா மற்றும் காமன்வீல். அன்னி பெசன்ட் பிரம்மஞான கருத்துக்களை எதன் மூலம் பரப்பினார் அப்படின்னா நியூ இந்தியா மற்றும் காமன்வீல். அடுத்து ஜோதிபாய் பூலே. ஒடுக்கப்பட்ட மக்களின் பெண்களின் மேம்பாட்டிற்காக பணியாற்றியவர் யார் அப்படின்னா ஜோதிபா பூலே. ஜோதிபா பூலே எழுதிய முக்கிய நூல் எது அப்படின்னா குலாம்கிரி, அதாவது அடிமைத்தனம் சொல்லுவாங்க, குலாம்கிரி. குலாம்கிரி நூல் எதனை கண்டனம் செய்தது அப்படின்னா சாதிய ஏற்றத்தாழ்வுகளை கண்டனம் செய்தது. ஜோதிபாய் பூலே எந்த ஆண்டு பிறந்தார் அப்படின்னா 1827 மகாராஷ்டிராவில். பிராமண எதிர்ப்பு இயக்கத்தின் தொடக்க கால தலைவர் என்று அறியப்படுவது யார் அப்படின்னாலும் ஜோதிபாய் பூலே. ஜோதிபா பூலே ஒடுக்கப்பட்டவருக்கான முதல் பள்ளியை எங்கு திறந்தார் அப்படின்னா இது ரொம்ப முக்கியம், பூனே 1852. ஒடுக்கப்பட்டவருக்கான முதல் பள்ளி எங்கு திறக்கிறாங்க அப்படின்னா பூனே 1852. ஜோதிபாய் பூலே நிறுவிய அமைப்பின் பெயர் என்ன அப்படின்னா சத்திய ஜோதக் சமாயம், அதாவது உண்மையை நாடுவோர் சங்கம். உண்மையை நாடுவோர் சங்கம். சத்திய ஜோதக் சமாஜம் எதற்காக நிறுவப்பட்டது அப்படின்னா பிராமணர் அல்லாத மக்களும் சுயமரியாதையோடும் குருக்களோடும் வாழ்வதற்காக. அடுத்து பெற்றோர் இல்லாத குழந்தைகளுக்கென்று விடுதிகளையும் விதவைகளுக்கென காப்பகங்களையும் உருவாக்கியவர் யார் அப்படின்னா ஜோதிபாய் பூலே. ஜோதிபாய் பூலேவின் மனைவியின் பெயர் என்ன அப்படின்னா சாவித்ரிபாய் பூலே. இந்தியாவில் முதல் பெண் ஆசிரியர் யார் அப்படின்னா சாவித்ரிபாய் பூலே. இந்தியாவில் பெண்களுக்கான முதல் பள்ளியை திறந்தவர்கள் யார் அப்படின்னா ஜோதிபாய் பூலே மற்றும் சாவித்ரிபாய் பூலே. அடுத்தது நாராயணகுரு. நாராயணகுருவை பற்றி முக்கியமாக ஒரு 5 பாயிண்ட் தான். நாராயணகுரு எங்கே பிறந்தாங்க அப்படின்னா கேரளா. நாராயணகுரு கற்றறிந்த மொழிகள் எவை அப்படின்னா மலையாளம், சமஸ்கிருதம், தமிழ். நாராயணகுரு உருவாக்கிய அமைப்பின் பெயர் என்ன அப்படின்னா ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம். ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம். நாராயணகுரு அனைவரும் சென்று வழிபடும் வகையில் ஒரு பெரிய கோவிலை எங்கு கட்டினார் அப்படின்னா அருவிபுரம். ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோக இயக்கத்தை முன்னெடுத்து சென்றவர்கள் யார் அப்படின்னா குமாரன் ஆசான் மற்றும் டாக்டர் பால்யூ. அடுத்தது ஐயங்காளி. ஐயங்காளி எங்கு பிறந்தார் அப்படின்னா திருவனந்தபுரத்தில் உள்ள பெங்கனூர் 1863. ஐயங்காளி உருவாக்கிய அமைப்பின் பெயர் என்ன அப்படின்னா சாது ஜன பரிபாலன சங்கம். சாது ஜன பரிபாலன சங்கம் 1907 ஆரம்பிச்சிருப்பாங்க. உயர் ஜாதியினர் மட்டுமே அணியும் ஆடைகளை தானும் அணிந்து சாதி எதிர்ப்பை தெரிவித்தவர் யார் அப்படின்னா ஐயங்காளி. ஆடை அணிவது உட்பட பல மரபு சார்ந்த பழக்கங்களை எதிர்த்தவர் யார் அப்படின்னாலும் ஐயங்காளி தான். அடுத்தது சாது ஜன பரிபாலன சங்கத்தின் மற்றொரு பெயர் என்ன அப்படின்னா ஏழை மக்கள் பாதுகாப்பு சங்கம். சாது ஜன பரிபாலன சங்கத்தின் நோக்கம் என்ன அப்படின்னா கீழ் சாதியாக கருதி ஒடுக்கப்பட்ட புலையர் மற்றும் சமூக மக்களின் கல்விக்காக இவ்வமைப்பு இயக்கம் நடத்தி நிதி திரட்டியது. அடுத்தது அலிகார் இயக்கம். சர் சையது அகமது கான் எங்கு பிறந்தார் அப்படின்னா டெல்லி. முகமதிய ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரியை நிறுவியவர் யார் அப்படின்னா சர் சையத் அகமது கான். முகமதிய ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரி எங்கு நிறுவப்பட்டது அப்படின்னா 1875 அலிகாரில். சர் சையத் அகமது கானின் இயக்கத்தின் பெயர் என்ன அப்படின்னா அலிகார் இயக்கம். ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரி எப்போது பல்கலைக்கழகமாக மாறினது அப்படின்னா 1920. அதாவது 1875 ஆரம்பிச்சிருப்பாங்க, 1920 ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரியாக மாறியிருக்கும். அடுத்தது தியோபந்த் இயக்கம். தியோபந்த் இயக்கம் யாரால் தொடங்கப்பட்டது அப்படின்னா பழமைவாத முஸ்லீம் உலமாக்கள். தியோபந்த் இயக்கத்தின் இரு முக்கிய குறிக்கோள்கள் எவை அப்படின்னா ஃபஸ்ட்டு இது குரான் மற்றும் சரியத்தின் உண்மையான போதனைகளை பரப்புரை செய்தல் மற்றும் இஸ்லாம் அல்லாத அயல் கூறுகளுக்கு எதிராக புனித போர் செய்யும் உணர்வுகளை ஊக்குவித்தல். 1866இல் உலமாக்கள் யாருடைய தலைமையில் உத்தரப்பிரதேசத்தில் கரன்பூரில் ஒரு பள்ளியை தியாபந்த் பள்ளி எங்கே நிறுவனாங்க அப்படின்னா முகமது குவாசிம் நானோதேவி மற்றும் ரஷீத் அகமது கந்தோதரி. எங்கே அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில். தயாபந்த் பள்ளி தனது மாணாக்கர்களை எவ்வாறு தயார் செய்தது அப்படின்னா இஸ்லாம் மத நம்பிக்கைகளை பரப்புரை செய்வதற்காக. அடுத்தது அரசியல் களத்தில் தியாபந்த் பள்ளி எதனை வரவேற்றது அப்படின்னா அகில இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்டது. அப்போ அகில இந்திய தேசிய காங்கிரஸ் எப்போது உருவாக்கப்பட்டது அப்படின்னா 1885. தியோபந்த் உலமா எதற்கு எதிராக 1888இல் சமய ஆணையை பிறப்பித்தது அப்படின்னா சையத் அகமது கானுடைய அமைப்புகளுக்கு எதிராக. சையத் அகமது கானுடைய அமைப்புகள் எவை அப்படின்னா தி யுனைடெட் பேட்ரியாக் அசோசியேஷன் மற்றும் முகமதன் ஆங்கிலோ ஓரியண்டல் அசோசியேஷன். அடுத்து தியோபந்தின் புதிய தலைவர் ஆனவர் யார் அப்படின்னா மௌலானா முகமது உல் ஹசன். மௌலானா முகமது உல் ஹசன் தலைமையில் இயங்கிய அவையின் பெயர் என்ன அப்படின்னா ஜமைத் உல் உலேமா, அதாவது இறைவியலாளர்களின் அவை. மௌலானா முகமது உல் ஹசனுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னா இந்திய ஒற்றுமை என்னும் ஒட்டுமொத்த சூழலின் முஸ்லிம்களின் அரசியல் மற்றும் சமூக உரிமைகளின் பாதுகாப்பு. அடுத்து பார்சி சீர்திருத்த இயக்கம். பார்சிகள் என்பவர்கள் யார் அப்படின்னா 10ஆம் நூற்றாண்டில் சமய கொடுமைகளிலிருந்து தப்பிக்கும் பொருட்டு ஈரானிலிருந்து எங்கிருந்து அப்படின்னா ஈரானிலிருந்து பம்பாய்க்கு குடிபெயர்ந்து வந்த ஜெராஸ்ட்ரியர்கள். பார்சிகளின் சீர்திருத்த இயக்கம் எங்கு தொடங்கப்பட்டது அப்படின்னா பம்பாய். ரஸ்மநாத் மத்தியாஸ்னா சபா, அதாவது பார்சிகளின் சீர்திருத்த சங்கம் என்னும் அமைப்பை உருவாக்கியவர்கள் யார் அப்படின்னா பர்துன்சி நவ்ரோஜி. பார்சிகளின் சீர்திருத்த சங்கத்தின் தாரக மந்திரம் என்ன அப்படின்னா ராஸ்ட் ஹோப்தார், உண்மை விளம்பி. பார்சிகளின் சீர்திருத்த சங்கத்தினர் எதனை விமர்சித்தனர் அப்படின்னா திருமண நிச்சயம், திருமணம், இறந்து போதல் ஆகிய சந்தர்ப்பங்களில் செயல்படும் விரிவான சடங்குகளை. அடுத்து பார்சிகளின் சீர்திருத்த சங்கத்தினர் எதனை எதிர்த்தனர் அப்படின்னா குழந்தை திருமணம் மற்றும் ஜோதிடம். பம்பாய் பார்சி சமூகத்தை சேர்ந்த பெம்ரம்சி மல்பாரி எதற்கு எதிராக சட்டம் இயற்ற வேண்டும் என கூறினார் அப்படின்னா குழந்தை திருமணம் பழக்கத்திற்கு எதிராக. காங்கிரஸில் பணியாற்றிய பார்சி இனத்தலைவர்கள் யார் அப்படின்னா பெரோசோ மேத்தா மற்றும் தீன்சா வாச்சா. சீக்கிய சமூக சீர்திருத்த இயக்கம். அதுக்கடுத்தது நிரங்கரி இயக்கம் என்னும் சீக்கிய சமூக சீர்திருத்த இயக்கத்தை நிறுவியவர் யார் அப்படின்னா பாபா தயால்தாஸ். பாபா தயால் தாஸ். பாபா தயால்தாஸ் போதனைகள் எதனை வலியுறுத்தின அப்படின்னா சிலை வழிபாடு மறுப்பு மற்றும் சிலை வழிபாட்டின் தொடர்புடைய சடங்குகள் மற்றும் குருநானக்கின் தலைமையிலையும் ஆதி கிரகமத்தையும் மதித்தல். நாம்தாரி இயக்கம் என்னும் சீக்கிய சமய சீர்திருத்த இயக்கத்தை தொடங்கியவர் யார் அப்படின்னா பாபா ராம்சிங். நாம்தாரி இயக்கம் எதனை வற்புறுத்தியது அப்படின்னா சீக்கியர்கள் தங்களின் அடையாளங்களை அணிவதற்கு வற்புறுத்தியது. அதேமாதிரி நாம்தாரி இயக்கத்தின் நோக்கம் என்ன அப்படின்னா ஆணும் பெண்ணும் சமம் என கருதியது. விதவை மறுமணத்தை ஆதரித்தது. அதேமாதிரி வரதட்சணை முறையையும் குழந்தை திருமணத்தையும் தடை செய்தது. சிங் சபா என்னும் அமைப்பு எங்கு நிறுவப்பட்டது அப்படின்னா அமிர்தசரஸ். சிங் சபாவின் முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா சீக்கிய மதத்தின் புனிதத்தை மீட்டெடுப்பது. கால்சா கல்லூரி எங்கு நிறுவப்பட்டது அப்படின்னா அமிர்தசரஸ். அகாலி இயக்கத்தின் முன்னோடி அமைப்பு எது அப்படின்னா சிங் சபா. அடுத்து நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வள்ளலார். வள்ளலார் என்று அறியப்பட்டவர் யார் அப்படின்னா ராமலிங்க அடிகள். வள்ளலார் எங்கு பிறந்தார் அப்படின்னா சிதம்பரத்திற்கு அருகில் உள்ள மருதூர். துயரப்படும் உயிரினங்களை பார்த்து இரக்கம் கொள்ளாதவர்கள், அதாவது துயரப்படும் உயிரினங்களை பார்த்து இரக்கம் கொள்ளாதவர்கள் கல் நெஞ்சக்காரர்கள், அவர்களின் ஞானம் மேகங்களால் மூடப்பட்டிருக்கும் என்று கூறியவர் யார் அப்படின்னா ராமலிங்க அடிகள். ஜீவகாருண்யம் என்பது என்ன அப்படின்னா அன்பையும் இரக்கத்தையும் செடி கொடிகள் உட்பட அனைத்து உயிரினங்களையும் காட்டுவது. அதுக்கப்புறம் சமரச வேத சன்மார்க்க சங்கம் என்ன அமைப்பை நிறுவியர் யார் அப்படின்னா ராமலிங்க அடிகள் 1856. அதுக்கப்புறம் அது எப்படி மாறும் அப்படின்னா சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் அப்படின்னு மாறும். தென்னிந்தியாவில் எப்போது பஞ்சம் ஏற்படுது அப்படின்னா 1866. 1867இல் வடலூரில் அனைத்து மக்களுக்குமான சத்திய சாலையை, அதாவது உணவகம் நிறுவி உணவு பசியை போக்கியவர் யார் அப்படின்னா ராமலிங்க அடிகள்.
வள்ளலாரின் பாடல்கள் எந்த தலைப்பின் கீழ் தொகுக்கப்பட்டுள்ளன அப்படின்னா திருவருட்பா. வாடிய, இது ரொம்ப முக்கியமான வரி, வாடிய பெயரை கொஞ்சம் கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் யார் அப்படின்னா ராமலிங்க அடிகள். அதுக்கப்புறம் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வைகுண்ட சுவாமிகள். வைகுண்ட சுவாமிகள் எங்கு பிறந்தார் அப்படின்னா கன்னியாகுமரிக்கு அருகில் உள்ள சுவாமி தோப்பு என்று அழைக்கப்படும் சாஸ்தா கோவில் விளை என்னும் கிராமத்தில். வைகுண்ட சுவாமிகளின் இயற்பெயர் என்ன அப்படின்னா முடி சூடும் பெருமாள். முடி சூடும் பெருமாள். இப்பெயருக்கு உயர்ஜாதி இந்துக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் அவருடைய பெற்றோர் அவரை முத்துக்குட்டி என மாற்றினர். முடி சூடும் பெருமாள். ஆங்கிலேயர்களின் ஆட்சியையும் திருவிதாங்கூர் அரசின் ஆட்சியையும் வைகுண்ட சுவாமிகள் எவ்வாறு விமர்சித்தார் அப்படின்னா வெள்ளை பிசாசுகளின் ஆட்சி என்றும் கருப்பு பிசாசுகளின் ஆட்சி என்றும் விமர்சித்தார். யார் அப்படின்னா ஆங்கிலேயர்களின் ஆட்சி மற்றும் திருவிதாங்கூர் அரசருடைய ஆட்சியை. வைகுண்ட சுவாமிகள் எந்த அமைப்பை நிறுவினார் அப்படின்னா சமத்துவ சமாஜம். வைகுண்ட சுவாமிகள் சமய வழிபாடு எவ்வாறு அறியப்படுகிறது அப்படின்னா ஐயாவழி. வைகுண்ட சுவாமிகள் நூல் எது அப்படின்னு கேட்டால் அகில திரட்டு. அடுத்து பண்டித அயோத்திதாசர், இதுவும் தமிழ் புக்கில் அப்படியே இருக்கும். பண்டிதர் அயோத்திதாசர் எத்தகைய பணிகளை ஆற்றினார் அப்படின்னா தீவிர தமிழ் அறிஞர், சித்த மருத்துவர், பத்திரிகையாளர், சமூக செயல்பாட்டாளர். இதை அப்படி தெளிவாக பார்த்துடுங்க. தீவிர தமிழ் அறிஞர், சித்த மருத்துவர், பத்திரிகையாளர், சமூக செயல்பாட்டாளர். அயோத்திதாசர் எந்தெந்த மொழிகளில் புலமை பெற்றவர் அப்படின்னா தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், பாலி. தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், பாலி. ஒடுக்கப்பட்டோரின் கோவில் நுழைவுக்கு ஆதரவாக குரல் எழுப்புவதற்காக அயோத்திதாசர் எந்த அமைப்பை நிறுவினார் அப்படின்னா அத்வைதானந்த சபா. 1882 திராவிடர் கழகம் என்னும் அமைப்பை நிறுவியவர்கள் யார் அப்படின்னா அயோத்திதாசர் மற்றும் ஜான் திரவியம். அடுத்து 1885 திராவிடன் பாண்டியன் என்னும் இதழை தொடங்கியவர் யார் அப்படின்னா அயோத்திதாசர். திராவிட மகாஜன சபை என்ற அமைப்பை நிறுவியவர் யார் அப்படின்னாலும் அயோத்திதாசர். எப்போ அப்படின்னா 1891. திராவிட மகாஜன அமைப்பின் முதல் மாநாடு அயோத்திதாசர் எங்கு நடத்தினார் அப்படின்னா நீலகிரி. இந்த மாதிரி முக்கியமானதெல்லாம் வந்து நல்லா தெளிவாக பார்த்துடுங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம காரணம் கூச்சில் அப்படி கேட்டு வச்சுருவாங்க. திராவிட மகாஜன சபை அமைப்பின் முதல் மாநாடு எங்கே நடைபெற்றது அப்படின்னா நீலகிரி. அயோத்திதாசர் 1907 தொடங்கிய வாராந்திர பத்திரிகையின் பெயர் என்ன அப்படின்னா ஒரு பைசா தமிழன். அடுத்து அயோத்திதாசர் யார் ஏற்படுத்திய தாக்கத்தினால் பௌத்தத்தை தழுவினார் அப்படின்னா கர்னல் HS Olcott. சாக்கிய பௌத்த சங்கம் என்னும் அமைப்பை சென்னையில் நிறுவியவர் யார் அப்படின்னா அயோத்திதாசர். ஒடுக்கப்பட்டவர்களை சாதி பேதமற்ற திராவிடர் என அழைத்தவர் யார் அப்படின்னாலும் அயோத்திதாசர். மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது ஒடுக்கப்பட்டவர்களை சாதியற்ற திராவிடர்கள் என பதிவு செய்ய வற்புறுத்தியவர் யார் அப்படின்னா அயோத்திதாசர். ஸோ இதுவரை முக்கியமாக பிரம்ம சமாஜம், ஆரிய சமாஜம், அடுத்து பிரார்த்தனை சமாஜம், ராமகிருஷ்ண பரமஹம்ச சுவாமி விவேகானந்தர், பிரம்மஞான சபை, இதை பற்றி ஃபுல்லாக பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இதில் எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் மீண்டும் ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.